அனைவருக்கும் அன்புசால் அருமை தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இன்னா நாற்பது, The Undesirable Forty with English explanations. ஈத்த வகையால் உவவாதவர்க்கு ஈப்பு இன்னா. பாத்து உணல் இல்லார் உளைச் சென்று உணல் இன்னா. மூத்த இடத்துப் பிணி இன்னா. ஆங்கு இன்னா ஓது இலாப் பார்ப்பான் உரை. தமக்கு கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சி அடையாதவர்களுக்கு மீண்டும் கொடுத்தல் இன்னாதது. தம்மிடம் உள்ளதை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழாதவர்கள் வீடு சென்று உணவு உண்ணுதல் நன்மை பயக்காது. வயது முதிர்ந்த முடியாத காலத்தில் நோய் வருதலும் வேதம் படிக்காத அந்தணர்கள் அறிவுரை கூறுதலும் விரும்பத்தகாதவை. It is not good to give the people who are not satisfied with whatever is given to them. It is not fair to visit the houses and eat there who don't have the tendency to share. The approach of diseases during the old age and the advice of Brahmins who fail read the mantras are undesirable.